ஓம் சாய்ராம். நேற்று நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு லைவில் ரொம்ப அதிசயம் பண்ணார் சாய்ராம். அவர் கையில் இருந்த பூ அவ்வளவு அழகாக கீழே போட்டு ஆசீர்வாதம் பண்ணார். அதே போல் ஆட்சியில் இருந்த ஒரு செம்பருத்தி பூ அவ்வளோ அழகாக கீழே வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றி தரேன்னு சொல்லி சந்தோஷமாக சொன்னார் சாய்ராம். அந்த காட்சியை இப்போ முழுமையாக பாருங்கள். ஓம் சாய்ராம்.
அவர் ஒன்றும் நேரம் வந்து அங்கே உட்காரல, அவர் நேரம் வந்து உட்காரல. ஏன்னா அதுக்கான சில தகுதி, அவர் முதல்ல கட்சி உறுப்பினராக இருப்பார், அதுக்கப்புறமா மாறுவார், ஒரு படிப்படியாக தான் மேலே போக முடியும். நேரம் வந்து யாரும் உட்கார முடியாது. அதுக்கான முயற்சி எடுங்க, அதுக்கு வழி செய்வாங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனை உங்களுக்காக பண்ணுறோம். கண்டிப்பாக வாழ்க்கையில் எவ்வளோ பண்ணுறோம். உங்களை நீங்கள் நாட்டுக்கு நல்லது செஞ்சால் கண்டிப்பாக உங்களையும் பண்ணுவோம். சாய்ராம். பாபா பாபா கையில் பாபா ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக எல்லாரோட பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தருவார். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். ரொம்ப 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 சந்தோஷம். அவ்வளோ அழகாக வர்ணிப்பார் கபடி என்பவர். பாபா அவ்வளோ அழகாக வர்ணிப்பார். இன்றைக்கி அவரோட முகத்தில் ரொம்ப சாந்தமாக இருந்தார். ஒரு நாள் பார்த்து பாபா பயங்கர கோபமாக இருந்தார், ஏன்னே தெரியல, எதையோ ப வானத்தை பார்த்து பேசின்னு இருந்தார், ஏதோ கோவத்தை திட்டின்னு இருந்தாருன்னு. அன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஆனால் எங்களால் புரிஞ்சிக்க முடியலன்னு எழுதுவார். அப்படியே குழந்தை மாதிரி மாறிடுவார். குழந்தைங்களோட விளையாடினார்னு சொல்லுவார். இன்னும் நிறைய குழந்தைங்க பாபா இன்னைக்கு குழந்தைங்களோட விளையாடி இருந்தார், அவர் தன்னை மறந்து சிரிச்சாரு, அவர் சாப்பாடு என்ன போட்டாருன்னு கூட சில விஷயங்கள் எழுதியிருப்பார். கபடி டைரி படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும், பாபா இப்படிலாம் இருந்திருப்பாரா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எனவே கபடி டைரி படிங்க. நீங்களும் வாழ்க்கையில டைரி எழுத ஆரம்பிங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம எண்ணி வரவு செலவு மட்டும் எழுதுங்களேன், அதுவே உங்களுக்கு பெரிய விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம எவ்வளோ சம்பாதிச்சோம், எவ்வளோ